Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. அது தொடர்பான விவாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அதிமுக தரப்பில் ஏற்கனவே பாஜக கூட்டணி அமைக்கக்கூடாது என்று ஜெயக்குமார், சி வி சண்முகம் போன்றோர் வெளிப்படையாக ஒரு எதிர்குரலை எழுப்பினார்கள். கடந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ராயபுரம் தொகுதியிலே போட்டியிட்ட அவர், நான் ராயபுரம் தொகுதியில் முடிசூடா மன்னனாக இருந்தேன், பாஜகவோடு கூட்டணி அமைத்ததால் தான் நான் தோற்றுவிட்டேன் என்று வெளிப்படையாக பேசினார். அதே போல பாஜகவோடு கூட்டணி அமைக்கவில்லை என்றால் நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருப்போம் என்று சி வி சண்முகம் வெளிப்படையாக பேசினார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதை அறிவித்ததே முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தான். அதற்கு பிறகுதான் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டப்பட்டு அதிலே முடிவெடுக்கப்பட்டு கே பி முனுசாமி அந்த தீர்மானத்தை வெளியே வந்து அறிவித்தார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் பாஜகவோடு கூட்டணி அமைப்பது என்ற முடிவுக்கு எடப்பாடி ஒரு சில வாரங்கள் முன்பாகத்தான் வந்தார். அவர் விஜய் கட்சியோடு கூட்டணி அமைக்கலாமா என்று தொடர் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் விஜய் அவர்கள் தரப்பில் வைத்த மிகப்பெரிய டிமாண்ட், மிகப்பெரிய நிபந்தனை, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது, ஒன்று, நாம் வந்து மத்திய அரசின் இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தால் நாம் ஒரு அதிகார மையத்தோடு இருக்கலாம். விஜயோடு நாம் கூட்டணி சேர்ந்தால் இங்கே திமுக மாநில அரசு அதிகாரத்தோடு தேர்தலை சந்திக்கும், அங்கே பாஜக மத்திய அரசு அதிகாரத்தோடு தேர்தலை சந்திக்கும். நாம் நேற்று கட்சி ஆரம்பித்த விஜயோடு சேர்ந்து தேர்தலை சந்தித்தால் அது சரிப்பட்டு வராது. இன்னொன்று, விஜய் கேட்கிற அந்த டிமாண்டும் மிக அதிகமாக இருக்கிறது, அவருடைய அந்த எதிர்பார்ப்பு யதார்த்தத்துக்கு மாறாக இருக்கிறது என்ற ஆலோசனைக்கெல்லாம் அப்புறம்தான் amitshahவுடைய அழைப்பை ஏற்று எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றார். எடப்பாடி பழனிசாமி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் amitshahவை சந்தித்தார். மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் கூட்டணி பற்றி பேசல, மக்கள் பிரச்சனை பற்றி பேசணும் என்று சொன்னார். இதற்கு என்ன காரணம் என்றால், அது அதிமுகவுக்குள்ளேயே பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்கிறவர்கள் இன்னமும் இருக்கிறார்களே என்ற அடிப்படையில் தான் அந்த கருத்தை அப்படி சொன்னார். ஏனென்றால் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அந்த இருபத்தைந்தாம் தேதி amitshahவை சந்தித்ததிலிருந்து கிட்டத்தட்ட ஆஃப் ஆகிவிட்டார் என்றே சொல்லலாம். வெளிப்படையாக அவர் கட்சியினரின் நல்லது கெட்டதுகளில் கலந்து கொண்டாலும் அவருடைய அன்றாட அந்த பத்திரிகையாளர் சந்திப்புகள், பாஜகவுக்கு எதிரான அவருடைய அந்த துணி, இதெல்லாம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டு விடுமே என்பதால் அவர் பத்திரிகையாளர்களை சந்திப்பதை பெரும்பாலும் அவர் அவாய்ட் செய்திருக்கிறார். இந்த நிலையில் இடையில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒத்து வரவில்லை என்றால் செங்கோட்டையன் மூலமாக ஒரு கேமை amitshah ஆரம்பித்தார். நிர்மலா சீதாராமன் வழியாக அதை ஆரம்பித்தார். அப்படித்தான் செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து வெளிப்படையாக சில காய்களை நகர்த்தினார். இந்த அத்திக்கடவு அவிநாசி பாராட்டு விழாவுக்கு செல்லாமல் தவிர்த்தார். அதே நாளில் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு பாஜக பிரமுகர் ஒருவரோடு சென்றார். இதன் பிறகு அதிமுக ஒற்றுமையாக இருக்கணும் என்பதுதான் என்னோட விருப்பம், என்னை யாரும் சந்தேகப்படாதீங்க என்று பேசினார். அடுத்தடுத்து அவருடைய பேச்சுகளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை சொல்வதை கூட அவர் தவிர்த்தார். இப்படிப்பட்ட நிலையில் அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்தது. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. அதே போல எடப்பாடி பழனிசாமி வெளிநடப்பு செய்த போது அவர் வெளியே செல்லாமல் உட்கார்ந்திருந்தார். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்துவதாக இருந்தன. இன்னொரு பக்கம் அதாவது பாஜக ஆதரவு பத்திரிகையாளர் என்று அறியப்பட்ட ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய அந்த யூடியூப் சேனலுடைய ஆறாவது ஆண்டு விழாவில் பங்கெடுக்க சென்ற செங்கோட்டையன் அங்கே மோடியை பற்றி பெரிதாக புகழ்ந்தார். அதிமுகவை பற்றி சொல்லும்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா என்றவர் அடுத்து எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லாமல் விட்டுவிட்டார். இப்படிப்பட்ட நிலையில் செங்கோட்டையனை வைத்து செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக அதிமுகவிலே உட்கார வைத்து அவர் தலைமையிலான அதிமுகவோடு பாஜக கூட்டணி ஏற்படுத்தும் எந்த அந்த கணக்கை தான் போடுறாங்க டெல்லியில. amitshah, நிர்மலா சீதாராமன் ஆகியோர் இதற்காகவே செங்கோட்டையனிடம் சில அறிவுறுத்தல்களை செய்தார்கள். அந்த அடிப்படையில் செங்கோட்டையனும் இதை செய்தார் என்ற செய்திகள் அப்போது பரபரப்பாக வந்தன. இதற்கு பிறகு amitshah அழைப்பின் பேரில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அவரை சந்தித்தார். இப்போ செங்கோட்டையன் என்ன நினைக்கிறாரு, நம்மளை வச்சு ஒரு முயற்சி பண்ணாங்க, ஆனால் அதற்கு வந்து எடப்பாடியே இப்போ ஈல்ட் ஆயிட்டாரு, அதனால நம்மளை விட்டுட்டாங்களே என்ற அவருடைய ஃபீலிங் இருந்தது. அதை கேள்விப்பட்டு நிர்மலா சீதாராமன் மீண்டும் செங்கோட்டையனை டெல்லிக்கு அழைத்தார். அவர் அவரும் கே டி ராகவனும் செங்கோட்டையனை அமித்ஷாவிடமே அழைத்து சென்றார்கள். உங்களுடைய உதவி பெரிய விஷயம், அதுக்கு நிச்சயமாக நாங்கள் உங்களை மறக்க மாட்டோம், உங்களுக்கு உரிய மரியாதை செய்யப்படும், உங்களுக்கு உரிய கௌரவம் அளிக்கப்படும் என்று amitshah அப்போது செங்கோட்டையனுக்கு உறுதியளித்தார். இப்படிப்பட்ட இந்த பின்னணியில், அதாவது பாஜக கூட்டணியே வேண்டாம் என்று சொல்லி வந்த எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மூலமாக பாஜக ஒரு ஒரு கேம் ஆபரேட் பண்றாங்க என்று அறிந்த பிறகு, விஜயுடைய நிபந்தனைகள் நமக்கு ஒத்து வராது என்ற யதார்த்தத்தை உணர்ந்த பிறகு எதற்கு பிரச்சனை என்று சொல்லி அமித்ஷாவை சந்தித்து கூட்டணிக்கு ஒப்புக்கொள்கிறார். இந்த நிலையில் இந்த அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கு முக்கியமான ஒரு கேட்டலிஸ்டாக, ஒரு கிரியா ஊக்கியாக இருந்தவர் செங்கோட்டையன். அமித்ஷாவுடைய துருப்புச் சீட்டாக இருந்தவர் செங்கோட்டையன். ஆனால் நேற்றைய நிகழ்வுகளில் அவர் எங்கே என்றால் அவர் இல்லை. அமித்ஷாவை சந்திக்க செங்கோட்டையனை எடப்பாடி அழைத்துச் செல்லவில்லை. கே பி முனுசாமி இருக்கிறார், வேலுமணி இருக்கிறார், ஆனால் செங்கோட்டையன் அழைத்துச் செல்லப்படவில்லை. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் நேற்று இரவு இந்த நிகழ்வெல்லாம் பிறகு amitshah வந்து எடப்பாடியை பார்க்கறது, கூட்டணி பேசுறது, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, அதற்கு பிறகு எடப்பாடி வீட்டில் விருந்து, இதற்கு பிறகு நேற்று இரவு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அமைச்சர் சேகர் பாபுவிடம் போனில் பேசியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். என்ன, நான் வந்து இவ்வளோ பண்ணேன், ஆனால் என்ன விட்டுட்டாங்க அப்படி என்று ஒரு அந்த ஆதங்கத்தையும் அந்த விரக்தியையும் சேகர் பாபுவிடம் செங்கோட்டையன் ஒரு ஒரு பாசத்தில், அதாவது ஏற்கனவே இருவரும் அதிமுகவில் ஒன்றாக இருந்தவர்கள், இப்போது கூட சட்டமன்றத்தில் சேகர் பாபுவோடு செங்கோட்டையன் ரொம்ப உரிமையாக பேசுவார். அந்த அடிப்படையில் நேற்று இரவு அமைச்சர் சேகர்பாபுவுக்கு ஃபோன் போட்டு செங்கோட்டையன் நம்மளை வச்சு இவ்வளோ பண்ணாங்க, ஆனால் இப்போ வந்து என்னை அப்படியே விட்டுட்டாங்க என்று சொன்னதாகவும், அதற்கு அமைச்சர் சேகர்பாபு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு முடிவெடுங்க, நீங்கள் முடிவெடுக்காமே இருக்கீங்க, நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பின்னால் இருப்போம் என்று சேகர்பாபு செங்கோட்டையனுக்கு சில உத்தரவாதங்களை அளித்ததாகவும் கூறுகிறார்கள். செங்கோட்டையனின் இந்த ஒரு வேதனைக்கும் விரக்திக்கும் இன்னொரு காரணமும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது இவ்வளவு தூரம் இடர்பாடுகளை ஏற்படுத்திய செங்கோட்டையனுக்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி போட்டியிட வாய்ப்பளிக்க மாட்டார் என்ற ஒரு தகவலும் அவருடைய காதுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. இது பற்றி தான் இந்த உரையாடலிலும் பேசப்பட்டிருக்கிறது. அதாவது அமைச்சர் சேகர்பாபுக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் இடையிலான இந்த உரையாடலில் இது பற்றியும் பேசப்பட்டிருக்கிறது. அப்போது சேகர்பாபு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நீங்கள் வந்து அதிமுக ஒத்துமையாக இருக்கணும் என்று சொல்லி தான் இந்த அந்த பிரச்சனையை நீங்கள் ஏற்படுத்தினீங்க, ஆனால் அவர் வந்து டிடிவி ஓபிஎஸ் யாரும் இந்த கூட்டணிக்கு வரக்கூடாது என்று சொல்கிறார். இந்த நிலையில் அந்த இந்த விஷயங்களெல்லாம் மனசில் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு எப்படி அவர் சீட்டு கொடுப்பாரு என்று சேகர்பாபுவும் இதே விஷயத்தை செங்கோட்டையனிடம் ஷேர் பண்ணி கொண்டார் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் இனியும் நாம் அதிமுகவில் இருந்தால், அதாவது பொதுச் செயலாளர் என்று நாம் இருக்கும்போதே இவர் வந்து amitshah வை பார்க்குறாரு, நிர்மலா சீதாராமனை இப்போ பார்க்குறாரு, இப்போ கூட்டணி என்று வந்துவிட்ட போது மேலும் இவரை இவர் என்ன வேண்டாமலும் செய்வார். இந்த நிலையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையனுக்கு வாய்ப்பளிக்க வேண்டாம் என்று எடப்பாடி முடிவு செய்திருக்கிறார் என்ற இந்த சில தகவல்கள் கொங்கு அரசியல் வட்டாரத்தில் உலவிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் இந்த உரையாடல் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோடு அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்றும் கூறுகிறார்கள். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததில் ஜெயக்குமாருக்கு ஒரு பெரிய வருத்தம். மீண்டும் அவர் ராயபுரம் தொகுதியிலே பாஜக ஆதரவோடு தான் அவர் போட்டியிட வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாஜக இருந்ததுனால தான் தோத்தோம் என்று சொன்னவர் பாஜகவோடு சேர்ந்து எப்படி ஓட்டு கேட்பார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜெயக்குமாரிடம் பேசி வருவதாக சொல்கிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி அமைக்க காரணமாக இருந்த செங்கோட்டையனும் ஒரு வேதனையில் இருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்லும் அந்த எண்ணத்தில் இருக்கிற ஜெயக்குமாரும் இந்த வேதனையில் இருக்கிறார். இவர்களை திமுக பக்கம் இழுத்து வர முடியுமா என்று திமுக பக்கத்திலிருந்து ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகின்றன என்பதுதான் இந்த கூட்டணியின் சைடு எஃபெக்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.